டெல்லியில் காற்று மாசு மோசமான நிலையை எட்டியுள்ளதால் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு இணைய வழியில் வகுப்புகள் நடத்த ஆணை. டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் லாட்டரி மார்ட்டின் மற்றும் ஆதவ் அர்ஜுனா வீடுகளில் 2வது நாளாக அமலாக்கத்துறையினர் ஆய்வு. கடலூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் அனுரகுமார திசநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி கட்சி அதிக இடங்களில் வெற்றி. ஆசிரியர்களை காப்பாளர் பணிக்கு அனுப்புவது குறித்து அமைச்சருக்கு தெரியாதா? உரிய விசாரணை நடத்த அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூசைக்காக இன்று நடை திறப்பு. நாள்தோறும் 80,000 பேரை தரிசனத்திற்கு அனுமதிக்க முடிவு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 7,236 கன அடியாக அதிகரிப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 20 ஓவர் போட்டித் தொடரை வெல்லுமா இந்திய அணி? கடைசி ஆட்டத்தில் இன்று மோதல். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலையில் பவுனுக்கு 80 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 55,560 ரூபாய்க்கு விற்பனை.